நீங்கள் புகாரியில் இன்னொரு செய்தியில் உமர் ரலியல்லாஹு அவர்கள் வந்து கேட்கிறார், கைசர் கிஸ்ரா போன்ற மன்னர்களெல்லாம் எப்படியோ இருக்கிறார்கள், உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாயா, இவ்வளவு கஷ்டமான ஒரு சூழ்நிலையா அப்படின்னு கேட்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகா சொன்னால், வலஹமு துன்யா வலனல் ஆஹிரா லஹமு துன்யா, அவர்களுக்கு துன்யா இந்த உலகத்தினுடைய இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு, நமக்கு ஆகிரத்தில் இருக்கிறது என்பதை நீ பொருந்திக் கொள்ளவில்லையான்னு கேட்டாங்க. கிஸ்ரா கைசர் எல்லாம் இங்கேயோட அவ்வளோதான், மையத்தானா முடிஞ்சு போச்சு, அவனுக்கு ஆகிரத்தில் ஒன்றும் கிடையாது. ஆனால் நமக்கு என்ன இருக்குது? மறுமையில் இருக்குது, ஆகிரத்தில் இருக்குது, அதை நீ புரிந்து கொள்ளவில்லையா என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் வருத்தப்பட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் கேட்டபோது அவர்கள் பதில் சொன்னார். அந்த கிஸ்ரா கைசர் போன்றவர்கள் இந்த உலகத்தில் எல்லா விதமான இன்பத்தையும் அடைந்திருக்கிறாங்க. ஆனால் நமக்கு கிடைக்கவில்லையானால் நமக்கு ஆகிரத்தில் கிடைக்கும், ஆனால் அவங்களுக்கு கிடைக்காது. அப்போ இந்த அடிப்படையை நீங்கள் ஆழமாக பதிய வச்சுக்கிறீங்க. மார்க்கத்தினுடைய எந்த அறிவுரை நமக்கு சொல்லப்பட்டாலும், அது எவ்வளவு சிரமமாக இருந்தாலும் எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் அதை நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், ஏற்றுக்கொண்டு நம்முடைய இலக்கு ஆகிரத்தை நோக்கி நம்ம போகிறோம். அதனால இந்த உலகத்தினுடைய இன்பத்தில் போய் நம்ம திளைக்கக்கூடாது. மறுமைக்காக வேண்டி வாழ்க்கையில் நம்ம அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை விளங்கிக் கொள்ளலாம். இதை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நினைவூட்டினார்கள். எனவே இதை நீங்கள் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய இலக்கு ஆகிரத்தை நோக்கி, அது இடையில் இந்த உலகத்தில் இருப்பது ஒரு சிறிய ஒரு ஓய்வு. இந்த ஓய்வில் எல்லா விதமான இன்பமும் வேண்டும் என்று யாரும் எந்த ஒரு அறிவாளியும் எதிர்பார்க்க மாட்டான். எனவே இந்த உலகத்திற்கு நாம் சாப்பிடுவதற்கு, இருப்பதற்கு, நம்முடைய அடிப்படை தேவைகளுக்குரியவைகளை நாம் தேர்ந்தெடுத்துக் கொண்டு ஆகிரத்திற்காக அதிகமான நன்மைகளை நாம் தேர்ந்தெடுப்போம்.